அன்பான இனிய உறவுகளுக்கு சின்ன மருமகளுக்கான ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். இங்கே வந்துடுறாங்க எல்லாருமே, ஆளாளுக்கு கலகலன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே காவியாவை பார்த்து பயப்படுறாங்க. மருமகளே அப்படி இப்படின்னு பேசுகிறாங்களா. இந்த பார் கல்யாணம் எப்போ வேணாலும் நிற்கும், எந்த கட்டத்தில் நான் நிப்பாட்டுவேனே சொல்ல முடியாது அப்படின்ட்டு போயிடறாங்களா. ஐயோ ஐயோன்னு மண்டையில் அப்படியே துணியை போட்டுக்கிட்டு அப்படியே அழுகுது. எப்போ நிற்குமோன்னு அந்த ஜோசியக்காரன் சொன்னானே அப்படின்னு புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தா எல்லாம் நெருங்கி போயிருக்கல, அந்த பணத்தை கொடுத்துட்டா நல்லா இருக்கும் ஏமாமா அப்படிங்கிறாங்களா. ஆமாம்மா பணத்தை கொடுக்குறது நல்லது தான், கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நீ பணத்தை கொடுமா அப்படிங்கிறாங்க. அந்த அம்மாச்சி என்ன பண்ணுது, சுருக்கு பையில வச்சிருக்கா அந்த 1 கோடி ரூபாய் செக்கு. கரெக்டாக அந்த செக்கு எடுத்து கொடுக்கலான்னு நினச்சி எடுத்துக்கிட்டு இருக்கு. கொடுக்க போகிறாங்க ராஜாங்க கையில். ராஜாங்கத்துக்கு ஃபோன் பண்ணுறாரு நம்ம சேது. ஃபோன் பண்ணோன்னே ஃபோன் எடுக்கிறாங்க. கரெக்டாக எப்படி அங்கே அதாவது சேதுக்கும் இவங்க இந்த பிள்ளை யாருங்க தாமரைக்கும் கல்யாணம் நடக்க போணுச்சுல, அப்போ எப்படி ஃபோன் பண்ணிட்டு இந்த ஈஸ்வரி கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு கெடுத்தாங்களோ, கெடுக்கிறது இல்லைங்க, நல்லதுதான் பண்ணாங்க. அதே மாதிரி தான் இப்போ சாவித்திரியும் ஆகா ஃபோன் வருதே ஃபோன் வருதேன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கு. சேது அடிக்கிறாரு. அப்போ தான் ஃபோன் எடுத்துட்டு என்னப்பா எங்கேப்பா போன சேது அப்படின்னு கேட்க, இதை வந்துக்கிட்டு இருக்கேன்ப்பா, கல்யாண ஏற்பாடு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, தாலி கட்டலையே. கட்டலப்பா, இனிமே தான் கட்ட போகிறோம், அதுக்குள்ளே அந்த பிள்ளைக்கு ஒரு கோடி ரூபா கொடுக்கணும்ல, என் உயிரை காப்பாத்தினால அதான் எடுத்துக்கிட்டு இருக்கோம், கொடுக்க போனோம் நீ அடிச்சிட்ட அப்படிங்கிறாங்களா. அப்பா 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 நான் இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுறேன்ப்பா, நீ கொஞ்சம் பொறுப்பா. ஏப்பா எங்கேப்பா போயிருக்க? அப்பா நான் வந்துடுறேன்ப்பா, கொஞ்சம் பொறுமையா இருங்க, பணத்தெல்லாம் கொடுத்துறாதீங்க, எதுவும் பண்ணிடாதீங்க, நான் வந்துடுறேன் வந்துடுறேன்னு சேது வந்து பயங்கரமாக சொல்ல அப்படி பார்க்குறாங்க. என்னையா என்ன சொல்கிறான் அப்படின்னு அப்பதான் கேட்க, அந்த மாதிரி சேது சொன்னதை சொல்ல ஏதோ ஒன்று சொல்கிறானா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், நம்ம வெயிட் பண்ணுவோம். உடனே ஈஸ்வரி பாக்குது, ஐயையோ ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சிட்டான் போல இருக்குடி, சிறுமலை காட்டில் போயிட்டு இந்த காசையாவது வாங்கிடணும்டி அப்படின்னு சொல்லிட்டு, மாமா அவன் வந்ததுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம், இப்போ காசு கொடுங்க மாமா அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு வந்து அப்படியே பம்மிக்கிட்டு நிற்கிதுங்க. இல்லை இல்லை அவன் வந்துடுறேன்னு சொல்லிட்டான், காசை இப்போ கொடுக்க வேணான்னு சொல்லிட்டான். இப்படி ஆள் ஆளுக்கு சகஜமாக அப்படி பேசிக்கிட்டு இருக்கையில காவியா பார்த்துட்டே இருக்கு. என்ன நடக்குதுன்னு நம்மளும் பொறுமையாக பார்ப்போம் அப்படின்னுக்கிட்டு, மாமா மாமா நல்ல நேரம் போக போகுது மாமா, அந்த செக்கை கொடுங்க, இல்லைன்னா தாலி கட்ட சொல்லுங்க, ரெண்டையுமே வெயிட் பண்ண சொல்றீங்களே அப்படின்னு சொல்ல, சாவித்திரியும் தாமரையும் என்ன மதனி என் மருமவன் ஏதாவது சொன்னால் அதில் அர்த்தம் இருக்கும், கரெக்டான காரியம் இருக்கும், அண்ணே நீங்கள் பேசாமல் இருங்கண்ணே, இப்போல்லாம் கொடுக்க வேணாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்குதுங்க. அடுத்து பார்த்தா அப்படியே ரெண்டு பேரும் கங்கணம் கட்டி பேசுதுங்களா. ஏய் என்ன என்னை மாட்டி உடனே நினைக்கிறியா அப்படின்னு கேட்க, மதனி இதே மாதிரி தானே எங்களுக்கு இருந்திருக்கும், அன்னைக்கு எப்படி பண்ணீங்க, என் புள்ள கல்யாணத்தை தடுத்து நிறுத்துனீங்களே, ஐயோ சாவித்திரி அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்க விடு, காசை வாங்க விடு அப்படின்னு அப்படியே அஸ்கி வாய்ஸில் பேச, நோ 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 அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பயங்கரமாக கக்கரிக்குதுங்க சாவித்திரி. கரெக்டான நேரம் ஆக ஆக அண்ணே காசையாவது கொடுண்ணே, காசையாவது கொடுங்க மாமா அப்படின்னு கெஞ்சுறாங்க. ஆனால் சாவித்திரி இருந்துட்டு அண்ணையே கொடுத்துறாதனே அப்படிங்குது. சரியா அப்படியே சரி காசையாவது கொடுப்போமான்னு அம்மா கொடுத்துருவோம்மா பணத்தை அப்படின்னு ராஜாங்க கேட்க கரெக்டாக சேது வந்துடுறாருங்க. நிறுத்துங்க அப்படின்ட்டு வந்துடுறாரு. பார்த்தோன்னே தூக்கி வாரி போடுது. பார்த்தா பின்னாடியே அந்த ஐயாவையும் அந்த பொண்ணையும் கூட்டிகிட்டு வராங்களா. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தோன்னா ஆடி போகுது. சேது வந்த கையோட பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாங்க. என்னையா சொல்கிற அப்படின்னு கேட்க ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் சொல்கிறாரு, எல்லாத்தையும் சொல்கிறாரு. இது எல்லாத்தையும் பண்ணது இந்த பொண்ணு தாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் சேது வந்த கையோட தமிழ்ச்செல்வி இழுத்து கூட்டிகிட்டு வந்து தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாரு. எல்லாரும் பார்க்குறாங்க, டே டே என்னடா நடக்குதுங்க, அப்பா இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப thanks Tamilselvi, அன்னைக்கு எங்கள் அப்பா எல்லா உயிரையும் காப்பாற்றின நீ தானா, ஏன் தமிழ்ச்செல்வி எல்லாத்தையும் சொல்லலை அப்படிங்கிறாரு சேது. அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் நடந்ததை சொல்கிறாங்க. அப்படியே ராஜாங்கத்துக்கு தூக்கி வாரி போடுது. அப்போ எல்லாமே பொய்யா, இந்த போசு திருந்தவே இல்லையா, அப்போ தமிழ்ச்செல்வி நீயாம்மா எங்களை காப்பாத்துனது அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா ஆமாம் அப்படிங்கிறாங்க. கையெடுத்து நன்றி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தா ஈஸ்வரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மாமா அவன் ஏதோ நீங்கள் சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு நட்பாசையில் அப்படி பண்ணிவிட்டான் மாமா, அதை விட்டுருங்க, நீங்கள் 1 கோடி வேணால் கொடுக்காம இருக்கலாம், ஆனால் தாலியை கட்ட சொல்லுங்களேன், என் பிள்ளை வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க மாமா அப்படிங்குது இந்த ஈஸ்வரி. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே சன்னாசி போய் மயனை பிடிச்சி சாத்து சாத்துன்னு சாத்துறாரு. ஏன்டா அப்படி பண்ணி தொலைச்ச அப்படின்னுட்டு, நான் ஒன்றும் பண்ணலை, என்னை சேர்த்துக்க மாட்டேன்ட்டாரு பெரியப்பா, அதனால தான் இப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க பெரியப்பான்னு காலில் விழுந்து அழுகுறான். அப்படியே ஈஸ்வரி அவங்க மக எல்லாருமே காலில் விழுந்து அழுகுறாங்க. எங்களுக்கு மன்னிச்சிருங்க மாமா, எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு கெஞ்சி அழுகவும் வேற வழி இல்லை. அப்படியே பார்த்தா சரி போய் தொலை, எல்லாம் சன்னாசிக்காக உங்களை மன்னிக்கிறேன் அப்படிங்கிறாரு. அடுத்து சரி ஆக வேண்டியதை பாருங்க, கல்யாணத்தை பண்ணுங்க அப்படிங்கிறாங்களா. சரி தாலி கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்கார்றா, சீக்கிரம் வா வா அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது மிஞ்சுவோம் அப்படின்னு போய் உட்கார சொன்னா கரெக்டாக தாலி எடுத்து கட்ட போகிறாங்க. அப்படியே தாலியை புட்டிங்கி தூக்கி எறியுதுங்க. பார்த்துறாங்க எல்லாரும். அப்படியே என்னம்மா அப்படி பண்ணிட்ட அப்படின்னு தூக்கி வாரி போடுது. அப்படிதான் கதை முடிஞ்சிச்சு அப்படின்னு ஈஸ்வரி எல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா முன்னாடியே தெரியும் தானே. பார்த்தா என்னப்பா இப்படிலாம் பண்ற அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உங்க பிள்ளையோட லட்சணம் ஒன்னா ரெண்டா சொல்றதுக்கு எவ்வளோ ஒரு கேவலமான மோசமான பிள்ளைய பெற்று வச்சுட்டு பொண்ணு கட்டுறீங்களா பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வண்டவாளத்தையும் தண்டவாளம் ஏத்திருது. கேட்டுட்டு அம்புட்டும் ஆடி போறாங்க. இனிமே என்ன, கல்யாணம் நின்று போச்சு, அவ்வளோதான். அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுக்கு போகிறாங்க. மறுபடியும் இந்த போஸு கெஸ்ட் ஹவுஸுக்கு போகலங்க, கார் செட்டுக்கு போகிறான். வேற வழி இல்லை, சன்னாசிக்காண்டி மன்னிக்கிறாரு. வேற வழி என்ன பண்ணுறது, மன்னிக்கல, அதாவது சின்னதாக கொஞ்சம் அங்கே போய் இரு அப்படின்னு கொடுக்குறாங்க. ஈஸ்வரி பார்க்குது, ஐயோ இப்படி மறுபடியும் இங்கே வந்துட்டானே. கார் செட்டுக்கு வந்து போஸை கட்டி பிடிச்சி அழுகுதுங்க. டே மவனே இப்படி வந்துட்டியடா, வேண்டா தேவையா, கொஞ்சம் அடக்கி உடக்கி இருந்தேன்னா இப்படி ஆயிருக்குமா அப்படி இப்படின்னு அழுக. அம்மா நல்ல வேலைம்மா நம்மளையும் இங்கே அனுப்பாமல் அவனை மட்டும் அனுப்பிட்டாங்களே, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை கொஞ்சம் கொஞ்சம் வேலைக்கு வேலைக்கு கொடுக்குறாங்க. இங்கே பார் சாப்பாடெல்லாம் கொண்டு போய் கொடுக்குற வேலை வச்சுக்கப்படாது அப்படின்னு கிளவி அப்போ தான் சொல்லிடுது. அப்போ அவன் சாப்பிட்றதுக்கு அவனே பொங்கி சாப்பிடணும்டி, எவ்வளோ பெரிய ஃப்ராடு பண்ணியிருக்கிறான், என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஊதிக்கிட்டு இருக்கேன் சமைக்கிறதுக்கு. அங்கே வந்து நிற்கிதுங்க பாருங்க, தாமரையும் சாவித்திரியும் அங்கே மலர் எல்லாரும் வந்து செம்மையாக கை கொட்டி சிரிக்கிறாங்க. இதுக்கு தாண்டா ஒழுக்கமாக வாழணுங்கிறது, இல்லைன்னா இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டைலாக் விட்டுட்டு போகிறாங்க, பஞ்சு டைலாக்கு. என்ன ஃப்ரெண்ட் கரெக்டு தானுங்க, வில்லியாக இருந்தாலும் சொல்கிற சொல்லு வந்து நல்லதாக இருந்தால் ஏற்றுக்கணும் தானுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.